நண்பாந்தவர்களே, ரிசல்ட் எல்லாம் வந்தாச்சு. Tenth result, plus two result. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் ஒரு நாடகம் ஒன்று அரங்கேறும். அது என்ன நாடகம்னா, நிறைய மார்க் வாங்கின குழந்தைகள், ஒரு நானூற்றம்பது நானூற்றி எண்பது மார்க் வாங்கின குழந்தைகள்லாம் கேட்ட குரூப் கொடுத்துருவாங்க. அது என்ன பிரச்சனை வரும்னா, இந்த முந்நூறுலேருந்து நானூறு வரையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் முந்நூறுக்கும் குறைவாக மார்க் வாங்கின கூட குழந்தைகள் எல்லாம் கூட எனக்கு பயாலஜி குரூப் வேணும், எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் வேணும் அப்படின்னு எடுத்து சொல்லுவாங்க. பெற்றோர்கள் வருவாங்க, நிர்வாகத்தில் முறையிடுவாங்க. இங்கே தானே படித்தான் ப்ரீகேஜிலிருந்து டென்த் வரையில், நீங்கள் தானே பார்த்துக்கணும், நான் ஃபீஸ் கட்டினேனா இல்லையா, எங்கள் வீட்டில் டாக்டரே கிடையாது, எங்கள் வீட்டில் இன்ஜினியரே கிடையாது, நீங்கள் தான் சார் கொடுக்கணும், நான் எந்த ஸ்கூலுக்குங்க நான் போவேன்? பள்ளிக்கூடத்தில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா, இரநூறு குழந்தைகள் டென்த்தில் படித்தாங்கன்னா அந்த இரநூறு குழந்தைகளுக்கும் சீட் இருக்காது ப்ளஸ் ஒன்ல. அதில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க, இவ்வளோதான் எனக்கு கொடுக்கலாம். ஒரு பத்து செக்ஷன் இருந்ததுன்னா பத்து செக்ஷன் ப்ளஸ் ஒன்ல இருக்காது. அதனால் அவங்களே தானே ஒரு அடிப்படையில் கொடுத்தாகணும். ஐநூறுலேருந்து எடுத்து ஹையஸ்ட் மார்க்கு கொடுத்துட்டே வருவாங்க. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் நடக்கும். ஆனால் இந்த குறைவான மார்க் வாங்கின குழந்தைங்க மற்ற ஸ்கூலுக்கு போக முடியாது. ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கறதே உங்களுக்கு சீட்டு இருக்காது. இது ஒரு யதார்த்தமான உண்மை. ஆனால் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்றதை பற்றி தான் இந்த பதிவு. எதனால அந்த முந்நூறு மார்க்கு, முந்நூற்றி பத்து மார்க்கு, முந்நூற்றி முப்பது மார்க்கு, இரநூத்தி தொண்ணூறு மார்க்கு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தோம்னா அந்த குழந்தைகளுடைய லைஃப் ஸ்டைல் தான் வித்தியாசமாக இருக்கும். நானூற்றி எண்பது நானூற்றி ஐம்பது மார்க் வாங்கக்கூடிய குழந்தைகளுடைய அன்றாட வாழ்க்கை லைஃப் ஸ்டைல் வேறுபட்டு இருக்கும். குறைவான மார்க் வாங்கக்கூடிய இந்த குழந்தைகளுடைய லைஃப் ஸ்டைல் வேறுபட்டு இருக்கும். என்ன லைஃப் ஸ்டைல் நான் சொல்றேன்னா, எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறாரு, காலையில் எழுந்ததுலேருந்து பள்ளிக்கூடம் போறதுக்கு எவ்வளவு மணி நேரம் கிடைக்குது, ஸ்கூலுக்கு காம்பவுண்டுக்குள்ள போயிட்டாருன்னா அவருடைய நடத்தைகள் எல்லாம் எப்படி இருக்கிறது, வகுப்புல அவர் எப்படி நடந்துக்கிறாரு, வகுப்புல கவனமா இருக்காரா, ஆசிரியர் சொல்றதெல்லாம் காதுல வாங்கிக்கிறாரா, மனசுல வாங்கிக்கிறாரா, அவர் டிசிப்ளின் எப்படி இருக்கிறது, கிளாஸ் ஒர்க் எல்லாம் கரெக்டா செய்யறாரா, வீட்டு பாடங்களை கரெக்டா செய்கிறாரா, அவர் கிரவுண்ட்ல இருக்கும்போது அவங்க நண்பர்கள் எப்படி இருக்காங்க, வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எப்படி இருக்கிறது, ஒரு ஞாயிற்றுக்கிழமைனா அவர் எப்படி இருக்காரு, அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்காங்க, எவ்வளவு நேரம் இந்த சோசியல் மீடியால அவர் இருக்காரு, இந்த நண்பர்களோட கலாய்க்கிறது எவ்வளவு நேரம் இருக்காரு, அவர் ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கிறது, அவருடைய பார்வை எப்படி இருக்கிறது, இதெல்லாம் தான் லைஃப் ஸ்டைல். இதை நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பற்றி பார்த்தோமானால் இந்த நிறைய மார்க் வாங்கக்கூடிய குழந்தைகளுடைய லைஃப் ஸ்டைல் வேறுபட்டு இருக்கும். முரண்பாடான ஒரு லைஃப் ஸ்டைல தான் குறைவான மார்க் வாங்கக்கூடிய மாணவர்கள் வைத்திருப்பாங்க. ஆக இவங்களுக்கு ஒரு சீரியஸ்னஸ் இருக்கும், இவங்களுக்கு இந்த சீரியஸ்னஸ் இருக்காது. ஆனால் ஆசை மட்டும் இருக்கும்.
ரைட்? இதை நம்ம கரெக்ட் பண்ணணும். எனக்கு கவுன்சிலிங் வரவங்கெல்லாம் இந்த பிரச்சனையோட வருவாங்க. நான் அடிக்கடி சொல்லுதுண்டு, உங்களுக்கு சீட் கொடுக்கிறது பெரிய விஷயமே இல்லை, ஒரு நிமிஷத்து வேலை. ஆனால் two hundred and ninety marks வாங்கிட்டு நீ எப்படி பயாலஜி குரூப் படிக்க முடியும்? ஏனென்றால் டென்த்துன்றது ஒரு செமி ஃபைனல்ஸ் ஆட்டம், ஃபைனல்ஸ் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட். அந்த டென்த் மார்க் என்ன சொல்லுதுன்னா, இப்ப நான் சொன்னமாங்க பேராமீட்டர்ஸ், லைஃப் ஸ்டைல், அதை தான் சுட்டி காண்பிக்கிறது. ஃபீட்பேக்னு சொல்லுவாங்க. டாக்டர்ஸ் டெம்பரேச்சர் வைக்கிறாரு, இல்ல அந்த பிபி மிஷின் வச்சு பார்க்கறாரு, பல்ஸ் பார்க்கறாரு, பல்ஸ் குறைவா இருக்குன்னா அது என்ன ஃபீட்பேக்? அது ஹார்ட் சம்பந்தப்பட்ட ஃபீட்பேக். அந்த சுகர் டெஸ்ட் எடுக்காங்க, அந்த reading is a feedback, how is your health is. அதுதான் இந்த லைஃப் ஸ்டைல். அந்த குழந்தைகளோடு உட்கார்ந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும், இந்த லைஃப் ஸ்டைல் இருந்ததுனால தான் இப்படி இந்த மார்க் வாங்கினேன். ரைட்? ஸோ இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு பரிமாணம். நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணலை என்ன ஆகும்னா, சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் உங்களுக்கு முன்னால் சொல்கிறேன். ஏன்னா இப்பெல்லாம் ரொம்ப பயமாக இருக்குது. நம்ம குழந்தைகளை பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்பும் பொழுதும் அவங்களோடு பழகும் பொழுதும் கொஞ்சம் அச்சமாகவே இருக்கிறது. ஒரு புள்ளி வரும் பாருங்க, முப்பதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது crimes were committed by minors நாடு அளவில். ரைட்? குற்றம் செய்தவர்கள் முப்பதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. போன வருஷம் மாத்திரம் தொண்ணூத்தி ரெண்டு murders, hundred and fifty four attacks by minors, ஏதோ ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் இந்தியாவில். ஒரு கேஸ்ல ஒரு பதினாறு வயசு பையன் ஒரு பதினெட்டு வயசு ஆளை பல முறை கத்தியால குத்தி கொன்னுட்டு அதை செலிப்ரேட் பண்றாரா நெடு ரோட்ல டான்ஸ் ஆடி. ஒரு வீடியோ. போலீஸ் கேஸ் எல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது எட்நூத்தி அறுபத்தாறு கேஸ் வந்து தெஃப்ட், இருநூத்தி முப்பத்தஞ்சு கேஸ் வந்து ராபரி, முப்பத்தி மூணு டீனேஜர்ஸ் அவங்கள்ட்ட ஆர்ம்ஸ் வச்சிருந்தாங்களாம், ஆயுதங்கள், கத்தி, பீச் வீச்சறிவா, அது மாதிரி. ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு, ஒன்றரை கோடி children from ten to seventeen years were addicted to substances. இதுதான் இன்றைய நிலைமை. இந்த நிலைமையில தான் நம்ம பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி வராங்க. பெண் குழந்தைகளாக இருந்தால் பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, குழந்தை வெளியில போயிட்டு வீட்டுக்கு வர வேலைக்கு வயத்துல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கேன். ஏனென்றால் அவங்க பழகக்கூடிய நண்பர்கள், அவங்க பார்க்கக்கூடிய சமுதாயம், அவர்கள் பார்க்கக்கூடிய ஃபேஸ்புக்கு, அவர்கள் பார்க்கக்கூடிய படம் எல்லாம் இதை வலியுறுத்துவதாகத்தான் இருக்கிறது பெரும்பான்மையாக. அப்ப என்ன செய்யலாம்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இரண்டு வளையத்துக்குள்ள நம்ம குழந்தைகள் இருக்காங்க. ஒரு வளையம் என்பது ஃபேமிலி. அங்க அப்பா அம்மா அவரை எப்படி வளர்க்கிறாரு, எப்படி அவங்களுடைய நட நடவடிக்கைகள் இருக்கிறது.
கண்டிப்போடு இருக்க முடிகிறதா? அவங்க ஒபீடியன்ஸாக வச்சுக்கிறாங்களா? கீழ்ப்படிதல் இருக்கிறதா? இது ஒரு ஒரு box. The other box is, other ring is the school system. ஸ்கூல்ல இதை கண்காணிக்கிறாங்களா? அங்க இருக்கக்கூடிய கல்வியாளர்கள் இதை உணர்கிறார்களா? அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இது போல சிம்டம்ஸ் வரும்போது எடுத்து சொல்லக்கூடிய, அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு மனப்பக்குவம் பயிற்சியும் கொடுக்கப்படுகிறதா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏதானா ஒரு பள்ளிக்கூடத்துல டிசிப்ளின் இல்லை, கண்ட்ரோல்ல குழந்தைகள் இல்லை, வண்டி எடுத்துன்னு சுத்து சுத்துன்னு சுத்துறாங்க, ஒரு மாதிரி கிராப் ஒரு மாதிரி பண்ணிக்கிறாங்க, இது போன்ற ஒரு சிம்டம்ஸ் இருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய மாணவ மாணவர்களை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. தயவு செய்து அந்த ஸ்கூல்ல குழந்தைகளை அனுப்பலாமான்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஏனென்றால் படிப்பு முக்கியம்தான். மார்க் போடுவாங்க, இவ்வளோ மார்க் வாங்கிட்டேன், இவ்வளோ மார்க் வாங்கிட்டேன். ஆனால் எந்த அளவிற்கு அவங்களுடைய ஒழுக்கம் பாதுகாக்கப்படுகிறது என்பது ஒரு முக்கியமான குறியீடு பள்ளிக்கூடத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவில். இந்த லைஃப் ஸ்டைல் எப்படி மாற்றணும் அப்படின்னா, உட்காரணும் குழந்தைகளோட. இதை பாருப்பா, நீ எத்தனை மணிக்கு எழுந்த, எத்தனை மணிக்கு படித்த, எவ்வளோ நேரம் படித்த, வகுப்பில் எப்படி இருந்த, ஒரு சைக்கிள் டெஸ்ட்லாம் பாரு, இந்த நிலையில போனால் எங்கே போய் நிற்பேன் கொஞ்சம் யோசனை பண்ணிப்பாரு. அவர்களாக உணராத வரையிலே மாற்றங்கள் வராது. என்ன சொல்லுவாங்க, இந்த டென்த் ஸ்டாண்டர்ட் குறைவான மார்க் வாங்கின குழந்தைகள், நான் நல்லா படிக்கிறேன், இனிமேல் நான் உணர்ந்துட்டேன். அதே தான் வந்து சொல்லுவாங்க பேரண்ட்ஸா பிரின்சிபால், அவங்க உணர்ந்துட்டான், நான் பார்த்து படிக்க வைக்கிறேன், இனிமேல் நான் கேரண்டி கொடுக்குறேன். ஒரு கேரண்டி கொடுக்க முடியாது. யார் கேரண்டி கொடுக்க முடியும்? அந்த மாணவர்கள் கேரண்டி கொடுத்தாதான் செயல்படுத்த முடியும். எனவே பெற்றோர்களே, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும் பொழுது எது போன்ற பள்ளிக்கூடங்கள், நம்ம குழந்தைகள் போகும்பொழுது அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, எந்த அளவுக்கு அவங்களுடைய ஒழுக்கம் பாதுகாக்கப்படுகிறது, இது இருந்தால் தான் முடியும். இல்லட்டா இதெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப பயமாக இருக்குது. அதுவும் இப்பெல்லாம் அந்த ட்ரக்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன், ஏதோ ஒரு ஜெல்லு இருக்குது, அதை போட்டால் வாயில் ஒரு ஸ்மெல்லு கூட இருக்காதான். சிகரெட் பிடிச்சா கூட தெரிஞ்சிடும் ஸ்மெல்லு, ஆல்கஹால் குடித்தா கூட தெரிஞ்சிடும் ஸ்மெல்லு. இப்போ இருக்க ட்ரக்ஸ் எல்லாம் அந்த ஸ்மெல்லு கூட தெரியாது என்ற அளவில் இருக்காங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நாம் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். சமுதாயத்தை ப்ளேம் பண்ணி பிரயோஜனம் கிடையாது. வீடு இருக்கிறது, பள்ளிக்கூடம் இருக்கிறது, இந்த இடைப்பட்ட இடம் இருக்கு இல்லையா, அதில் எல்லாம் நடக்கும். நம்ம தான் இன்சுலேட் பண்ண குழந்தைகளை பள்ளி வீட்டில் இருக்கவங்க எடுத்து சொல்லணும், பதிவு வைக்கணும், பள்ளிக்கூடத்தில் எடுத்து சொல்லணும், பதிவு வைக்கணும். இப்படி இருக்கும்போது சமுதாய பிரச்சனை அவங்கள அஃபெக்ட் பண்ணாது. ஏதாவது ஒரு மாணவன் தன்னுடைய ஃப்ரெண்ட் என்ன வாடா நம்ம ஒரு சிகரெட் பிடிக்கலாம், இல்லை தப்பு பண்ணலான்னா கூட இந்த மாணவன் நோ, என்னால் முடியாது, மாட்டேன் என்று சொல்லக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். இதற்காகத்தான் பள்ளி நிர்வாகம், இதற்காகத்தான் ஒரு கவுன்சிலிங். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.